என்ன கொடுமையா இது! இவ்வளவு நாள் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் நான் தான் நான் தான் சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தாருன்னு பார்த்தா இப்ப அந்த லிஸ்ட்ல சைனாவும் இணைஞ்சிட்டாங்களே. இத பார்த்து நம்ம என்னதான் சொல்றது? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கான காரணம் நான் தான் நான் தான் சொல்லி எவ்வளவோ தடவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சொல்லி பார்த்துட்டாரு. சொல்லி சொல்லி அவருக்கே சலிச்சு போச்சுங்க. நீங்க காரணம் இல்லை அப்படின்னு நம்மளும் எத்தனையோ தடவை விளக்கம் கொடுத்துட்டோம். இப்ப இதுக்கப்புறம் சைனாவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் நாங்க தான், நாங்க தான் தலையிட்டு இந்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ திடுதிப்புன்னு அவங்க ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஆமாங்க, சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி வந்து பீஜிங்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சைனாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கோம். மியான்மர்ல நடந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் ஈரானோட பிரச்சனையையும் வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஒரு பிரச்சனையிலையும் நாங்க வந்து தலையிட்டு அந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு வந்து கொண்டு வந்தோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில வந்து எவ்வளவோ தூரம் எஃபோர்ட் போட்டு நாங்க இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு கொண்டு வந்தோம். இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நாங்க தான். ஏன்னா நாங்க தான் இந்த பிரச்சனையில வந்து மத்தியஸ்தனம் பண்ணி இந்த பிரச்சனை முடிவுக்கு வர்றதுக்கு ஒரு பெரிய காரணமா இருந்தோம் அப்படின்னு இந்த மாதிரி சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. வாங்கி இப்படி சொன்னவனே இங்க உள்ள எதிர்கட்சி தலைவர்கள்லாம் நம்ம இந்தியாவை வாங்கு வாங்குன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படிப்பா சீனா இந்த மாதிரி வந்து சொல்லலாம், சீனா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து நம்ம இந்தியாவே இன்சல்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சைனா சொன்னவனே எப்படி இதை பார்த்துட்டு இந்தியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, சைனாவை வந்து நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்க வேணாமா அப்படின்னு ஓவைசில இருந்து நிறைய முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே இந்தியன் கவர்மெண்ட்டை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக நம்மளும் நம்மளோட தரப்பு நியாயத்தை வந்து முன்வைக்கணுமா இல்லையா? இந்த விஷயத்துல ஏன் இந்தியா இவ்வளோ அமைதியா வந்திருக்காங்க, இந்தியா அமைதியா இருக்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு பல பேர் வந்து பல விதமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த இந்தியா வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க பல தடவை வந்து சொல்லிட்டோம், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து யாருனாலே முடிவுக்கு வரல, இந்த ஒரு பிரச்சனையில எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி மீடியேஷனுமே நடக்கல, நாங்க ரெண்டு நாடுகளாதான் பேசி தீர்த்து இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தோம்னு சொல்லி எவ்வளவோ தடவை வந்து சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப ஏன் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம இந்தியா வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அப்படிலாம் இருக்கும்போது கூட இந்தியன் கவர்மெண்ட் ஏன் இந்த விஷயத்துல அமைதியா இருக்காங்க அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாருமே இந்தியன் கவர்மெண்ட் மேல ஒரு பெரிய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்தியா இந்த விஷயத்த ஏன் பெருசா எடுத்திருக்க மாட்டாங்கன்னு தோணுது அப்படின்னா, ஆல்ரெடி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இது மாதிரி பல ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணி நம்ம எவ்வளவோ விளக்கம் வந்து கொடுத்து பார்த்துட்டோம். ஆனா எவ்வளோ விளக்கம் கொடுத்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் வந்திருந்தாரு. நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டே இருங்க, இதை பத்தி நாங்க கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வந்து ட்ரம்ப் அவர்களோட கருத்தை ஒரு பொருட்டாவே மதிக்கல. அதே மாதிரிதான் சீனாவோட கருத்தை பார்த்திருப்பாங்களோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. இதுல ஒரு பெருத்த காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்ப பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக சீனாவோட ஆயுதங்களை தான் வந்து அதிகமா யூஸ் பண்ணாங்க, சீனாவோட ஏவுகணைகளை தான் இந்தியா மேல வந்து ஏவுனாங்க. ஆனா இப்படிலாம் இருக்கும்போது எந்த தைரியத்துலதான் Chinese foreign minister India Pakistan பிரச்சனைய நாங்க தான் தீர்த்து வச்சோம்னு சொல்லிட்டு வாய்க்கூசாம சொல்றாரோ தெரிலங்க. ஆனா இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவா புரியுது அப்படின்னா, இந்தியாவை பகடக்காயா அமெரிக்காவும் சரி சீனாவும் சரி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தாங்க, இந்தியா வந்து சீனா கிட்ட கவனமா வந்து இருக்கணும், சீனா வந்து அமெரிக்க இந்திய ரிலேஷன்ஷிப்பை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு கூட வந்து சைனா தேவையில்லாம வந்து அமெரிக்கா இந்தியா கூட நாங்க வச்சிருக்கிற ரிலேஷன்ஷிப்பை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இதை தொடர்ந்து சைனாவும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைய நாங்க தான் தீர்த்து வச்சோம்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, இப்ப இது மூலமா நமக்கு என்ன தெரியுது, இந்தியாவை வந்து அவங்க பக்கம் தான் இழுக்கணும் இவங்க பக்கம் தான் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவும் சரி அமெரிக்காவும் சரி பயங்கரமா ட்ரை பண்றாங்க அப்படின்ற மட்டும் ரொம்ப தெளிவா புரியுதுங்க. ஆனா இந்த ஒரு அரசியலை நம்ம சிக்காம ரொம்ப தெளிவா வந்து இருக்கணுங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ ஈஸியா சைனாவே நம்ப முடியாது, அவங்க கூட எல்லை பிரச்சனை வந்து இருக்கு. அதே மாதிரி எதிரியை கூட நம்பிடலாம், அமெரிக்காவை நம்பவே முடியாது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பாகிஸ்தான் மேல டாரிஃபை கம்மி பண்றது, பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறதுன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பாகிஸ்தானுக்கும் சப்போர்ட்டிவா தான் வந்திருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கணும் அப்படின்னா, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு சொல்லி நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு நம்ம யாரு கூடயும் சேராம நம்ம தனி ஆளா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. இந்த விஷயத்துல நம்ம இந்தியா என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.